உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கென்று ஒரு தன்மானமும் திமிரும் எப்போதும் இருக்க வேண்டும். அதை எந்த சந்தர்ப்பத்திலும் யாருக்காகவும் விட்டுக் கொடுக்காதே. நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் பொய்யா வேஷமிட்டு நடிக்கும் போது நான் நானா இருக்கிறது எப்பவுமே தனிக்கேத்து தான். அவன மாதிரி வாழணும், அவள மாதிரி வாழணும்னு ஆசைப்படாதே. தனியா வாழ்ந்தாலும் பரவாயில்ல, திமிரா கெத்தா வாழ்ந்து விட்டு போகலாம். அடுத்தவன் நம்மளை தப்பா நினைப்பான்னு பயந்து பயந்து வாழ்றதை விட நம்மளை தப்பா நினைக்கிற அளவுக்கு அவ யாருன்னு கெத்தா வாழ்ந்து விட்டு போகலாம். நம்ம செய்யறது பிடிக்கலையா உன் கண்ணு மூடிட்டுரு. நான் பேசுறது பிடிக்கலையா உன் காதை மூடிட்டுரு. என்னைய பிடிக்கலையா மூடிட்டுரு. உன் எதிரி முன்னாடி வீழ்ந்தாலும் பரவாயில்ல, துரோகி முன்னாடி மட்டும் வீழ்ந்துடாம கெத்தா வாழ்ந்து காட்டு. நம்மளை யாராவது ஒதுக்கும் போது கவலைப்படாம அவங்க முன்னாடி கெத்தா வாழ்ந்து காட்டு. உன்னை பற்றி உன் பின்னால் நின்று கதைப்பவர்கள் நினைத்து கவலைப்படாதே. அவர்கள் உன் முன்னாடி நின்று பேசுவதற்கு கூட தகுதி இல்லாதவர்கள். எவனா இருந்தால் என்னங்கிற கெத்தும் திமிரும் தேவையின் போது இருக்க வேண்டும். அது ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அந்த எமனா இருந்தாலும் என்ன, நமக்கு நாம் தான் ராஜா.
எவனாயிருந்தால் என்ன, யமனாயிருந்தால் என்ன, சிவனாயிருந்தாலும் உனக்கு சமமாய் அமைவேன் நான்.